சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், காசாவிலிருந்து பாலஸ்தீன மக்கள் நிரந்தரமாக வெளியேற வேண்டும் என்று கூறி வந்த அமெரிக்க ஜனாதிபதி Donald trump தற்போது காசாவை மொத்தமாக கைப்பற்றுவோம் என எச்சரித்திருக்கிறார். இதேவேளை அமெரிக்க ஜனாதிபதி Donald trump தன்னை யாராவது கொலை செய்ய முயன்றால் அதற்கு காரணமான நாடே இல்லாமல் போய்விடும் என்றும் ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். இதேவேளை ஈரான் மீது அதிகபட்ச அழுத்தத்தை மீண்டும் நிலைநிறுத்துவதற்கான நிர்வாக உத்தரவில் Donald trump கையெழுத்திட்டிருக்கிறார். இதற்கிடையில் ஈரான் ஜனாதிபதியுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தயாராக இருப்பதாகவும் அமெரிக்கா அறிவித்திருக்கிறது. இறுதியாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் கவுன்சிலில் இருந்து அமெரிக்கா விலகுவதாக அறிவித்திருக்கிறது. இது பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னால் மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். பாலஸ்தீன மக்கள் காசாவிலிருந்து நிரந்தரமாக வெளியேற வேண்டும் என கூறி வந்த அமெரிக்க ஜனாதிபதி Donald trump தற்போது காசாவை மொத்தமாக கைப்பற்றுவோம் என அறிவித்திருக்கிறார். இது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. ட்ரம்பினுடைய இந்த பேச்சு பாலஸ்தீனர்களின் இன அழிப்புக்கு ஒப்புதல் அளித்தல் என்றே விமர்சிக்கப்படுகிறது. கிரீன்லாந்து மற்றும் பனாமாவை கைப்பற்றுவோம் என அவர் முன்னர் அச்சுறுத்தியிருந்த நிலையில் அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக கனடா மாற வேண்டும் என்றும் கூறி கடும் விமர்சனங்களை எதிர்கொண்டார். அந்த வரிசையில் தற்போது Gaza பகுதியை மொத்தமாக கைப்பற்ற வேண்டும் என்று அறிவித்திருக்கிறார். மேலும் அமெரிக்க ராணுவம் காசாவில் களமிறக்கப்படுமா என்ற கேள்விக்கு உறுதியான பதிலளிக்கவும் அவர் மறுத்திருக்கிறார். Israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுடனான ஊடக சந்திப்பின் போதே Gaza தொடர்பில் தம்முடைய கருத்தை ட்ரம்ப் முன்வைத்திருக்கிறார். பாலஸ்தீனர்கள் காசாவிற்கு திரும்பிச் செல்ல விரும்புவதற்கான ஒரே காரணம் அவர்களுக்கு வேறு போக்கிடமில்லை என்பதால் தான் என்றும் ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கிறார். Gaza தற்போது கட்டட இடிபாடுகளினுடைய குவியலாக மாறியிருக்கிறது என குறிப்பிட்டிருக்கின்ற Donald trump பாலஸ்தீன மக்கள் வேறு எங்கேனும் அமைதி மற்றும் நல்லிணக்கத்துடன் தங்கள் வாழ்க்கையை வாழ முடியும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். காசாவை மொத்தமாக சொந்தமாக்கி அதை நாங்கள் மேம்படுத்தப் போகிறோம், ஆயிரக்கணக்கான வேலை வாய்ப்புகளை உருவாக்கப் போகிறோம் என்றும் இது முழு மத்திய கிழக்கு நாடுகளும் பெருமையடையக்கூடிய ஒன்றாக இருக்கும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஆனால் காசாவில் வசிக்கின்ற இரண்டு மில்லியன் பாலஸ்தீனர்களை அண்டை நாடுகளுக்கு நிரந்தரமாக மீள்குடியேற்றுவதற்காக ட்ரம்ப் கட்டாயப்படுத்தியதன் பின்னரே தற்போது இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். ஜோர்டான், எகிப்து மற்றும் பிற அரபு நாடுகள் காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் அழைப்பு விடுத்திருக்கிறார். ஆனால் ட்ரம்பினுடைய இந்த கோரிக்கையை அரபு தலைவர்கள் மொத்தமாக மறுத்திருக்கிறார்கள். Israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மட்டுமே இதை வரவேற்றிருக்கிறார். Gaza தொடர்பில் ட்ரம்பினுடைய இந்த முடிவு வரலாற்றை மொத்தமாக புரட்டி போடும் என்று அவர் புகழ்ந்திருக்கின்ற நிலையில் தற்போது காசாவை முழுமையாக கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் Donald trump அறிவித்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இதேவேளை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை கொலை செய்ய பல முயற்சிகள் நடைபெற்றிருக்கின்ற நிலையில் தன்னை கொன்றால் அதற்கு காரணமான நாடே இல்லாமல் போய்விடும் என்று ட்ரம்ப் எச்சரித்திருக்கிறார். ட்ரம்பை கொலை செய்ய பல முறை முயற்சிகள் நடைபெற்ற நிலையில் அதன் பின்னணியில் ஈரான் இருப்பது தெரியவந்தது. ஆப்கான் நாட்டவரான பர்ஹான் சகேரி என்பவர் ஜோனதன் லொதோல்ட் மற்றும் ஹார்லைசில் ரிவேரா என்கின்ற இருவருடன் இணைந்து ட்ரம்பை கொலை செய்ய திட்டம் தீட்டியிருக்கிறார். ஆனால் அந்த திட்டம் முறியடிக்கப்பட்டு விட்டது. இந்த சஹேரி என்பவர் ஒரு குழந்தையாக அமெரிக்காவிற்குள் வந்தவர். கொள்ளை குற்றத்திற்காக பதினான்கு ஆண்டுகள் சிறையில் இருந்த அவர் சிறை தண்டனைக்கு பின்னர் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நாடு கடத்தப்பட்டார். ஆனால் அதற்கு பின் அவர் ஈரான் புரட்சி படையுடன் இணைந்ததாக கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ட்ரம்ப் உத்தரவின் பேரில் அமெரிக்க ட்ரோன் தாக்குதல் ஒன்றில் ஈரான் புரட்சி படையினுடைய தலைவராக இருந்த ஈரான் தளபதியான ஹசேம் சுலைமானி கொல்லப்பட்டதற்கு பழிவாங்குவதற்காக ட்ரம்பை கொல்ல சஹேரிக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. முதலில் அமெரிக்க தேர்தலுக்கு முன்பு ட்ரம்பை கொல்வதற்கு கொலை செய்ய உத்தரவிடப்பட்ட நிலையில் பின்னர் ட்ரம்ப் தேர்தலில் வெற்றி பெற மாட்டார் என ஈரான் தலைமை நினைத்ததால் கொலை முயற்சியை தள்ளிப்போட அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார் சகேரி. அதாவது ட்ரம்ப் தேர்தலில் தோற்றுவிட்டால் அவர் அருகில் செல்லுவது எளிது, எளிதாக அவரை கொன்றுவிடலாம் என்பதால் ட்ரம்பை கொல்லுகின்ற முயற்சி தள்ளி போடப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்த கொலை முயற்சி தொடர்பில் ட்ரம்பிடம் சமீபத்தில் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள் ஊடகவியலாளர்கள். அதற்கு பதிலளித்த ட்ரம்ப் ஏற்கனவே அது தொடர்பில் தான் உத்தரவு பிறப்பித்து விட்டதாக தெரிவித்திருக்கிறார். அதாவது ஈரான் தன்னை கொலை செய்யுமானால் அதற்கு பிறகு ஈரான் என்கின்ற நாடே இருக்காது. ஈரானை முழுமையாக அழிக்கின்ற வகையில் ஆணை பிறப்பித்து அதில் தான் கையெழுத்து மிட்டாயிற்று என்று ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை வெள்ளை மாளிகையில் வரவேற்றிருக்கின்ற அமெரிக்க அதிபர் Donald trump ஈரான் மீது அதிகபட்ச அழுத்தத்தை மீண்டும் நிலைநிறுத்துவதற்கான நிர்வாக உத்தரவில் கையெழுத்திட்டிருக்கிறார். அமெரிக்க அதிபர் Donald trump தன்னுடைய முதல் பதவிக்காலத்தில் தொடங்கிய அதிகபட்ச அழுத்தம் என்ற பிரச்சாரத்தை ஈரான் மீது மீண்டும் கொண்டு வருவதற்கான நிர்வாக உத்தரவில் கையெழுத்திட்டிருக்கிறார். ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிப்பதை தடுப்பதும் அதன் எண்ணெய் ஏற்றுமதியை பூஜ்ஜியமாக குறைப்பதும் தான் இந்த உத்தரவின் நோக்கம் என்று பெயர் வெளியிட விரும்பாத அமெரிக்க அதிகாரி ஒருவர் ராய்டர்ஸிடம் தெரிவித்திருக்கிறார். உத்தரவில் கையெழுத்திட்ட போது ஓவல் அலுவலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய Donald trump Israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுடன் சந்திப்பு நடத்துவதற்கு சற்று முன்பு இந்த நடவடிக்கை குறித்து தான் தயக்கம் காட்டியதாக கூறினார். இந்த உத்தரவில் கையெழுத்திடுவதில் நான் மகிழ்ச்சியடையவில்லை என்றும், ஆனால் நாம் வலுவாகவும் உறுதியாகவும் இருக்க வேண்டியிருப்பதால் தனக்கு அதிக தேர்வு இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதற்கிடையே அமெரிக்க அதிபர் Donald trump ஈரான் அதிபர் மசூத் பெசஸ்கியானுடன் பேச தயாராக இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுடனான சந்திப்பிற்கு முன்னதாக கையெழுத்திடப்பட்ட உத்தரவுகளின் ஒரு பகுதியாக ஈரான் மீதான தனது விரோதமான அதிகபட்ச அழுத்த பிரச்சாரத்தை மீண்டும் தொடங்க கையெழுத்திட்டிருக்கின்ற நிலையில் Donald trump இந்த கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். ஈரானுடன் ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்த தயாராக இருப்பதாகவும் ஈரானிய பிரதிநிதியுடன் பேசுவதற்கு தயாராக இருப்பதாகவும் அவர் கூறியிருப்பதாக மிடில் ஈஸ்ட் ஐ செய்தி வெளியிட்டிருக்கிறது. மேலும் ஈரானினுடைய அணுசக்தி திட்டம் குறித்து ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை ட்ரம்ப் எழுப்பியிருக்கிறார். எந்த சூழ்நிலையிலும் தெஹ்ரான் ஒருபோதும் அணு ஆயுதத்தை வைத்திருக்க முடியாது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஈரான் அணு ஆயுதங்களை தேடவில்லை என பல முறை கூறி வருகிறது. அதன் அணு தொழில்நுட்பம் சிவில் நோக்கங்களுக்காக மட்டுமே என்பதையும் வலியுறுத்தி வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இறுதியாக இஸ்ரேலிய ஆட்சியால் ஒடுக்கப்பட்டிருக்கின்ற பாலஸ்தீனர்களுடன் இணைந்து செயல்படுகின்ற அகதிகள் அமைப்பான U N R W A மற்றும் ஐநா மனித உரிமைகள் கவுன்சிலில் இருந்து அமெரிக்காவை விலக்கிக் கொள்கின்ற நிர்வாக உத்தரவில் அமெரிக்க ஜனாதிபதி Donald trump கையெழுத்திட்டிருக்கிறார். காசாவில் பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக பதினைந்து மாத இனப்படுகொலை போரை நடத்திய இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுடனான சந்திப்பிற்கு முன்னதாக செவ்வாய்க்கிழமையன்று வெள்ளை மாளிகையின் ஓவல் அலுவலகத்தில் ட்ரம்ப் இந்த உத்தரவில் கையெழுத்திட்டிருக்கிறார். கைதிகளை விடுவித்தல், Gaza எதிர்ப்பை அழித்தல் மற்றும் காசாவின் முழு மக்களையும் அண்டை நாடான எகிப்துக்கு கட்டாயமாக இடம்பெயர்த்துதல் உள்ளிட்ட அதன் போர்க்கால நோக்கங்களை இஸ்ரேலிய ஆட்சி நிறைவேற தவறியதை அடுத்து பாலஸ்தீன எதிர்ப்பு குழுவான ஹமாஸுக்கும் Israel உக்கும் இடையே தற்போது போர் நிறுத்தம் எட்டப்பட்டிருக்கிறது. Gaza பகுதியின் வடக்கு பகுதிக்கு இடம்பெயர்ந்த லட்சக்கணக்கான பாலஸ்தீனர்கள் திரும்ப தொடங்கியிருக்கிறார்கள். இதையடுத்து அமெரிக்க எதிர்ப்பு சார்பை வெளிப்படுத்திய ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பல அமைப்புகள் எடுத்த ஏராளமான நடவடிக்கைகளின் காரணமாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் கவுன்சிலில் இருந்து அமெரிக்காவை விலக்கிக் கொள்கின்ற ஒரு நிர்வாக உத்தரவில் Donald trump கையெழுத்திட்டிருப்பதாக ட்ரம்பினுடைய உதவியாளர் அறிவித்திருக்கிறார். அகதி அமைப்பான U N R W ஏவில் இருந்து அமெரிக்காவை நான் விலக்கிக் கொள்வேன். மேலும் அமெரிக்க எதிர்ப்பு சார்புகளை வெளிப்படுத்திய யுனெஸ்கோவில் அமெரிக்காவின் ஈடுபாட்டையும் மதிப்பாய்வு செய்வேன் என்றும் ட்ரம்ப் சுட்டிக்காட்டியிருக்கிறார். நிர்வாக உத்தரவில் கையெழுத்திட்டதை தொடர்ந்து ஐநாவுக்கு மிகப்பெரிய ஆற்றல் இருப்பதாக நான் எப்போதுமே உணர்ந்திருக்கிறேன். ஆனால் அது இப்போது அந்த ஆற்றலுக்கு ஏற்ப செயற்படவில்லை. அதில் தற்போது உண்மை இல்லை. ஐநா தற்போது நன்றாக நடத்தப்படவில்லை என்பதோடு நேர்மையாக சொல்ல போனால் ஐநா தன்னுடைய வேலையை செய்யவே இல்லை என்றும் Donald trump குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் நாம் தற்போது சந்தித்து வருகின்ற மோதல்கள் பல ஐநாவால் தீர்த்து வைக்கப்பட்டிருக்க வேண்டும், அல்லது குறைந்தபட்சம் அவற்றை தீர்ப்பதில் ஒரு சில உதவிகளாவது நமக்கு ஐநாவிடமிருந்து கிடைக்க வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மேலும் ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டால் பாலஸ்தீனர்கள் தங்கள் சிக்கலான தாயகமான காசாவை துறந்து வேறு இடங்களில் வாழ விரும்புவார்கள் என்றும் ட்ரம்ப் கூறியிருப்பதாக பிரஸ் டிவி தெரிவித்திருக்கிறது. அவர்கள் காசாவை விட்டு வெளியேற விரும்புவார்கள், அதன் மூலம் அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியடைவார்கள் என்று நான் நினைக்கின்றேன் என்றும் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.